ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கேரமலைசிங் டீ தான் போட போகிறோம். வாங்க அது எப்படி போடலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. சுகரை கேரமலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் கேரமலைஸ் ஆயிடுச்சு. தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதை சேர்த்து கொதிக்க விடுவோம். ரெண்டு டீஸ்பூன் டீத்தூள் சேர்த்துக்கிறேன். ஓகே, டிகாஷன் கொஞ்சம் இறங்கட்டும். இப்போது டிகாஷன் நல்லா இறங்கிருச்சு. நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ வந்து பால் ஊற்றுனதுக்கப்புறம் டீ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த ஏலக்காய், பட்டை இதெல்லாம் போட்டு டீ குடிச்சு பாருங்கள். இந்த ஸ்மெல்லே அவ்வளோ நல்லா இருக்குது. ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டீயை, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம கேரமலைசிங் டீ வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.